ஹஸ்தம் நட்சத்திரம். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் மாயக்கதை யோசனையும் செயலும் இடையே ஒரு மௌன தருணம் இருக்கிறது. அதுதான் புலனாதியாக உருவெடுக்கும் தருணம். கனவு கரத்தில் வருவதற்கான இடம். அந்த இடமே ஹஸ்தம். சவிதா ஒளியூட்டும் சூரிய தேவனிடமிருந்து பிறந்தது ஹஸ்தம். இது வெறும் நட்சத்திரம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் கரம். வல்லமை கொண்ட ஓவியக்கரம், மருத்துவ கரம், மந்திரச் சைகை செய்பவன். இது உந்துவிக்கும், அழகாக வடிவமைக்கும். தோன்றியதை கோர்த்தல், கோர்த்ததை கை கொடுத்தல். அஸ்தத்தின் தெய்வமான சவிதா உயிரின் ஊக்கம், அருளின் கருவூலம். அவன் கரத்திற்குத் திறன் மட்டுமல்ல, தெய்வீக நோக்கம் அளிக்கிறான். முனிவர்கள் கேட்டனர், உங்கள் கரம் ஏன் தெய்வீகமாகும்? ஹஸ்தம் பதிலளிக்கிறது, ஏனெனில் நான் உருவாக்குவதை தன்னலமின்றி செய்கிறேன். பிடிப்பதில் எனக்குச் சக்தி இல்லை, கொடுக்கிறேன் என்பதில்தான் எனது வீரியம். இவ்வாறு அஸ்தமானது திறமை, செயல், நன்கு வடிவமைத்த வாழ்வின் நட்சத்திரமாக உயர்ந்தது. தெளிவிலிருந்து தெய்வீக உருவாக்கம் பிறக்கிறது என்பதை நினைவூட்டும் ஒளிக்கதிர். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் முக்கிய அம்சங்கள்: சின்னம், திறந்த கை, சைகை, செயல், வடிவமைப்பு. தெய்வம் சவிதா, பிரபஞ்ச செயலின் சூரியன். ஆட்சி கிரகம் சந்திரன், உணர்வு, மனம், சுழற்சி, தோற்றங்கள், திறமை, சிகிச்சை, உருவாக்கம், தெளிவு, சேவை. குணம் ராஜசிகம், செயலில் தீவிரம், மாற்றம். நன்றி, வணக்கம். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், புதிய வீடியோக்கள் வரும்போது தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.